என்னுடைய சுமைகளை பகிர்ந்து கொள்ள ஒருவரை தேடினேன், கண்டுகொண்டேன், இப்பொழுது அவனையும் சேர்த்து சுமக்கிறேன் என்ற ஒரு கவிதை. நம்ம சுமையெல்லாம் தேடுறதுக்கு ஒருத்தரை தாங்கிறதுக்கு ஒருத்தரை தேடுறோம். அவரை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்னன்னா அவரையும் சேர்த்து சுமக்க வேண்டிய சூழல் தான். அப்போது இன்றைக்கு நற்செய்தியில் இறைவன் தருகிற செய்தி என்னன்னா, நம்ம எதை தேடுகிறோமோ அது நமது வாழ்க்கையில் நடக்கும். இதுதான் இன்னைக்கு மெசேஜாக நான் பார்க்குறேன். இன்றைக்கு இயேசுவினுடைய வெள்ள செயல்களை கண்டு அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏன் வியப்பில் ஆழ்ந்தார்கள்னா, இயேசு பேசிய போதனை, இயேசு அவர்கள் கொடுத்த சுகம், வேறு எங்காவது அவர்கள் இயேசுவை பார்த்து வியப்பில் ஆழ்ந்தார்கள். இயேசு பதிலுக்கு என்ன செய்தார் அவர்களை பார்த்து என்பதுதான் இன்றைக்கு நற்செய்தியில் மறைந்திருக்கிற அல்லது நாம் கேட்க வேண்டிய கேள்வி. இயேசு அவர்களை பார்த்து என்ன செய்தார் என்றால், இயேசுவும் வியப்பில் தான் ஆழ்ந்தார். இன்றைக்கு நற்செய்தியில வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தியில இயேசு செல்கிறார் என்றால் இது முதல் முறை அல்ல. நாசரேத்துக்கு செல்வது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 16வது வார்த்தை யாராவது வாசிக்க முடியுமா? லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 16வது வார்த்தை.
இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய
இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய
நாசரேத்துக்கு வந்தார்.
நாசரேத். பாருங்க, ஏற்கனவே இயேசு ஞானஸ்தானம் பெறுகிறார். ஞானஸ்தானம் பெற்ற உடனே அவர் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார். சோதனைக்கு பிறகு பணியை தொடங்குகிறார். பணியை தொடங்கிய சிறிது காலத்திலே அவர் நாசரேத்துக்கு போறார். நாசரேத் அவருடைய ஊர். இப்போ உதாரணத்துக்கு பிருத்திவி ஃபாதர் ஆயிடுறான்னு நினச்சிக்கோங்க. ஃபாதர் ஆன உடனே அவன் என்ன பண்ணுறான், பங்குல போடுறாங்க. இல்லை இல்லை, நான் போய் முதல்ல எங்கள் ஊரில் கொஞ்ச நாள் போய் போதிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போதிக்க வரும்பொழுது பிருத்திவி போதிக்க வரும்போது பிருத்திவி வந்து புனிதர் மாதிரியே பேசுகிறான். அவன் பேசுறதெல்லாம் அப்படியே புனித மாதிரியே இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கும் வனிதா, எப்படி இருக்கும்? ஆச்சரியமாக மட்டுமா இருக்கும்? டேய், நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ ஊரில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னு தெரியும். எங்கெங்கெல்லாம் சுற்றி இருந்த, யார் கூடலாம் உன் ஃப்ரெண்டெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியும். நவீன் தான்டா உன் ஃப்ரெண்டு, அது போதுமேடா நீ யாருன்னு. லிட்ரலாக யார் இவர் நல்ல பையனா? யார் அவங்க அம்மா சொன்னாங்களா? ஆ, okay okay. எங்கள் அமல் நல்லா இருக்கிறானா? அவன் ரொம்ப நல்ல பையன். எனவே இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளை, இயேசு போய் அங்கே போய் முதல் முறையாக போய் போதிக்கிறார். அப்போ என்ன நடக்குது பாருங்களேன். அவர் வாசிக்கிறாரு, அவருடைய ஏசாயாவின் சுருளேடு கொடுக்கப்படுகிறது. வாசிங்க.
தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை சென்று வாசிக்க எழுந்தார்.
வழக்கத்தின்படி இது வந்து இப்போ போனதில்லை. இன்னைக்கு நற்செய்தியில போறது ரெண்டாவது முறை. இது முதல் முறையே இயேசு அவர் பணியை தொடங்கிய உடனே நாசரேத்துக்கு போகிறார். வாசிங்க.
இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது.
சரி, ஓகே. அதான் அவர்கிட்ட கொடுக்கப்படுகிறது, அவர் வாசிக்கிறார். ஆண்டவரின் ஆவி என் மேலே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வாசிச்சு முடிச்சுட்டு எல்லாத்தையும் கரெக்டாக வாசிச்சுட்டு போயிடுறாரு, உட்காந்துடுறாரு. அப்புறம் உட்கார்ந்த இயேசு திரும்ப எந்திரிச்சு, நீங்கள் கேட்ட இந்த வார்த்தை இன்று நிறைவேறியதுன்னு சொல்லிடுறார். உடனே மக்கள் அதுக்கப்புறம் போதிக்கிறார். அதெல்லாம் கேட்டு மக்கள் வியப்பில் ஆழ்றாங்க, ரொம்ப வியந்து போகிறாங்க. என்ன இப்படி இந்த பிரதி பையன் ஊரில் இருக்கும்போதெல்லாம் இப்படி இல்லையே, திடீர்னு இவனுக்கு என்ன ஞானம் வந்துச்சு? ஆனால் அவன் பேச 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 அவங்களுக்கு கோபம் வருது. இயேசு பேச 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 அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தாரும் கோபமும் கொள்கிறார்கள். என்ன பண்ணுறாங்க? மலை உச்சியிலிருந்து அவரை தள்ளி விடுவதற்காக இழுத்துட்டு போகிறாங்க. அவர் அங்கிருந்து போயிடுறார். எனவே பிரியமான இறை உறவுகளை, இயேசு அவர்கள் மத்தியில் நான் இன்று நீங்க கேட்ட இந்த வார்த்தை நிறைவேறியது அப்படின்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னா, அவங்க வந்து மெசியாவுக்காக காத்துட்டு இருந்தாங்க. இயேசு இன்டைரக்டா என்ன சொல்றாருன்னா, நான் தான் அந்த மெசியா, ஏன்னா ஆண்டவரின் ஆவி என் மேல் உள்ளது. இந்த வார்த்தையை வாசிச்சுட்டு இயேசு சொல்கிறார், நீங்க கேட்ட வார்த்தை நிறைவேறிற்று. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் தான் மெசியா, நான் மெசியா வந்துட்டேன். அதான் உங்களுக்கு கோபம் வருது, நீ மெசியாவா, மெசியா எப்படி வரமாட்டாரு, மெசியா எப்படி வரமாட்டாரு என்று இயேசுவை அங்கிருந்து விரட்டி அடிக்கிறார்கள். மீண்டும் இயேசு, முதல்ல இயேசு போகும்போது எத்தனை பேரோட போனார்? எத்தனை பேரா போனார்? பணியை தொடங்கின உடனே சீடர்கள் இருந்தார்களா? இல்ல. அப்ப அப்படி எத்தனை பேரா போயிருப்பார் இயேசு? தனியா தான் போயிருப்பார் இல்லையா? இப்ப என்ன பண்றான் பிருத்திவி, போய் நிறைய சீடர்கள்லாம் சேர்த்துக்கிட்டு, கூட ஒரு 4-5 ஃபாதர் சேர்த்துக்கிட்டு, நான் தனியாக வந்தானே என்ன திட்டுறீங்க, நான் இன்னும் 4 பேரோட வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேரோட வந்து இங்கே போதிக்க ஆரம்பிக்கிறான். அதுதான் நற்செய்தியில் நடக்கிறது. இயேசு இந்த முறை தனியாக வரல, சீடர்களோடு வருகிறார். இயேசு அப்பொழுது கொஞ்சம் தான் அவருடைய புகழ்ந்து, இப்பொழுது நிறைய பேருக்கு அவர் சுகம் கொடுத்திருக்கிறார், நிறைய பேருக்கு விடுதலை தந்திருக்கிறார். எனவே இப்பொழுது வருகிற பொழுது தன் சீடர்களோடு வருகிறார். இப்பொழுது கொஞ்சம் புகழோடு வருகிறார். இப்பொழுது அதிசயம் செய்தவராக வருகிறார். இப்பொழுது அதிகமாய் அறியப்பட்டவராய் வருகிறார். அப்படி வந்த இயேசு திரும்ப வருகிறார். இன்றைக்கு நற்செய்தி 6வது அதிகாரம் 3வது வார்த்தை, 2வது வார்த்தை வாசிங்க. 6:2.
ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூட்டத்தில் கற்பிக்க தொடங்கினார்.
ஓய்வு நாள் வந்த பொழுது திரும்பி வந்து ஓய்வு நாள், அப்பயும் ஓய்வு நாளில் போய் கற்பிக்கிறாரு. இப்பயும் ஓய்வு என்ன ஓய்வு நாள்னா அவங்க கடவுள் சாமியை கும்பிடுற நாள், ஆண்டவருக்குரிய நாள். எனவே திரும்பி கற்பிக்க தொடங்குகிறார்.
அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர்.
அதை கேட்ட பலர் வியப்பில், இப்பயும் வியப்பில் ஆழ்கிறார்கள்.
வியப்பில் ஆழ்ந்தனர். ஆழ்ந்தனர்.
இவர் எப்பொழுதும் வியப்பில் ஆழ்கிறார்கள். உடனே வியப்பில் ஆழ்ந்தார்கள்.
அவர்கள் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்ன இவருக்கு அருளப்பட்ட ஞானம்?
என்ன இவருக்கு அருளப்பட்ட ஞானம்? இவருக்கு இதெல்லாம் எப்படி இருந்து வந்தது? இந்த பிரதீப் பையனை நமக்கு தெரியுமே, திரும்பி அதை தான் சொல்றாங்க. அப்போ எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும். கொஞ்ச நாள் கழிச்சு வருகிறார். இப்பொழுது நிறைய அறிவோடு வருகிறார். அறிவுனா புகழோடு வருகிறார், வல்ல செயல்கள் செய்து வருகிறார், அவர் கொஞ்சம் அறியப்பட்டவராய் வருகிறார். அப்பொழுதும் அவர்கள் என்ன இவருடைய ஞானம், எங்கிருந்து வந்தது இந்த ஞானம்? அடுத்த வார்த்தை பாருங்க, அதான் ரொம்ப முக்கியமானது, வாசிங்க.
என்ன இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்? இவர் தச்சர் அல்லவா?
இவர் தச்சர் அல்லவா, மரியாவின் மகன்தானே.
மரியாவின் மகன்தானே?
அங்கே யோசேப்பின் மகன் தானே வரும். எங்க லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரத்துல 16ல இருந்து வருகிற வார்த்தைகள்ல அங்க யோசேப்பின் மகன் தானே. இங்க என்ன சொல்றாங்கன்னா யோசேப்பின் மகன் சொல்ல, இவர் மரியாவின் மகன் தானே. என்ன வித்தியாசமா இருக்கும்னு நினைக்கிறீங்க அனிதா? என்ன வித்தியாசமா இருக்கும்? செல்லாமா என்ன வித்தியாசமா இருக்கும்? அங்கு அவங்க அப்பா வச்சு சொல்றாங்க, இங்க அம்மா வைத்து சொல்கிறார்கள். என்ன வித்தியாசமா இருக்கும் என்றால் அறிஞர்கள் சொல்றாங்க, ஒருவேளை யோசேப்பு இந்த காலகட்டத்தில் இறந்திருக்கலாம். இருக்கும்போது தான் சொல்லுவாங்க மோஸ்ட்லி. அப்ப யார் இருக்கிறாங்களோ அவர்களை வைத்து தானே பேசுவாங்க. ஒருவேளை யோசேப்பு இருந்திருக்கலாம் என்ற ஒரு கூற்று. இப்படி பல கூற்றுகள் இருக்கிறது. ஏனென்றால் அப்படியே இவர்களை பேசி இவன் இப்படிதானே, இவனை இவங்க சொந்தக்காரன் நமக்கு தெரியுமே, இவன் தங்கச்சி நமக்கு தெரியுமே, இவன் தம்பி நமக்கு தெரியுமே, இப்படிலாம் பேசுகிற பொழுது பேசிக்கொண்டிருக்கிற மக்கள் அவர்கள் அவரை மீண்டும் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். திரும்பி அவங்களுக்கு என்னன்னா, ஒருவேளை இது எதை குறிக்கிறது என்றால், ஒருவேளை அவங்க இவர் தச்சர் தானே, ஒருவேளை இயேசு கிட்ட இருந்து அவர் சின்ன பையனாகவே அவர்கள் பார்க்கிறார்கள். இன்னும் அவர்கள் தெரிஞ்ச இயேசு கிட்ட இருந்து அவங்க வந்து ஒரு வேளை அவங்க வீட்டுக்கு டேபிள் சேரு இவர்கிட்ட இருந்து செஞ்சிருக்கலாம், அவங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை இவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கலாம், அவங்க அப்பா கிட்ட இவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்கலாம். அப்போ அவங்க அப்பா கிட்ட வாங்கும் போது இவர் அங்கே வேலை செஞ்சிருந்திருக்கலாம். அதனால இவர் தச்சர் தானே அப்படின்னு சொல்றாங்க. இயேசு எந்த வயசுல பணியை தொடங்கினார்? தன் பணியை தொடங்குகிற போது வயது என்ன? 30 அல்லவா? அப்பனா 30 வருடத்துல எப்பயுமே ஒரு 16 வயசோ அந்த அவ்வளோதான் வீட்டில் படிப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு வேலைக்கு போயிடுவாங்க இல்லையா? அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கும் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம காலத்தில் 16 17 வயசில் வேலைக்கு போவாங்க. அதுக்கப்புறம் கல்லூரி முடிச்சுட்டு ஒரு 20 வயசில் போவாங்க, 24 வயசில் போவாங்க. அன்றைக்கு எந்த வயசில் போயிருப்பாங்கன்னு தெரியாது. எனவே இயேசு அந்த 16 17ல இருந்து 30 வயது வரை தன் தந்தையோடு தான் இருந்திருப்பார். அதனால தான் இவர் தச்சர் தானேன்றாங்க. அப்படின்னா இவங்களுக்கு தெரிந்த இயேசு யாருன்னா வேலை செய்யற இயேசு, டேபிள் சேர் செஞ்சு கொடுக்குற இயேசு.
இயேசுவை பார்த்து அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள், வியப்பில் ஆழ்ந்தார்கள் அல்லவா? என்ன இவர் ஞானம்! இயேசுவும் அவர்களை பார்த்து ஒரு வியப்பில் ஆழ்ந்திருப்பார். என்ன வியப்புன்னு யாரை கண்டுபிடிங்க பார்ப்போம். நான் சொன்னதுல இருந்து இயேசுவை பார்த்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏன்னா இவன் இப்படிதானே இருந்தான், இவனா இப்படி போதிக்கிறான் அப்படின்னு ஒரு வியப்பு. இயேசு ஒரு வியப்பில் வந்திருப்பார். ரெண்டாவது முறை வரும்போதும் என்ன வியப்பா இருந்திருக்கும்? அவர்களுடைய நம்பிக்கை இன்மையை பார்த்து இயேசு வியந்து போயிருப்பார். டேய், நான் முத முறை வந்தேன், நீ முத முறையும் நீ எங்கள் அப்பா வைத்து நான் இந்த வீட்டில் தானே வந்தேன், நீ இந்த தொழில் தானே செஞ்ச அப்படின்னு பேசினேன், அது சரி. அப்போதான் நான் வரேன் பணியை தொழில். இப்பொழுது நான் சீடர்களோடு வருகிறேன், இப்போது என்னை பின்பற்றுபவர்கள் என் பின்னே வருகிறார்கள். வெறும் சீடர்கள் மட்டும் இல்லை, யாரெல்லாம் இயேசுவை தொடரணும்னு நினைக்கிறாங்களோ, யார் போதனையை விரும்புகிறாங்களோ, யார் அவரால் சுகம் பெறுகிறார்களோ, இப்போ இயேசு கூட்டமாய் வருகிறார். அப்பயும் நீ என் மேல நம்பிக்கை வைக்காம இருக்கிற. ஏன் அவர்கள் நம்பிக்கை வைக்கலன்னா அன்பர்களே, அவர்கள் தன்னை நம்பி மட்டுமே இயேசுவை பார்த்தார்கள், தன் பார்வையால் மட்டுமே இயேசுவை பார்த்தார்கள். அவர்கள் என்ன தெரிந்ததோ அதை மட்டுமே நம்பினார்கள். அப்பொழுது இயேசு அவருக்கு ஒரு சாதாரணமானவராக தெரிந்தார். பவுலடிகளாருக்கு இப்படிதான். பவுலடிகளார் வாழ்க்கையில திருத்துதல் பணிகள் 9வது அதிகாரம் 1வது வார்த்தையை வாசிங்க. 9:1 திருத்துதல் பணிகள் 9வது அதிகாரம் 1வது வார்த்தை. பவுலடிகளார் இயேசு எப்படி பார்க்கிறார் பாருங்க. அவர் பாரு.
இதற்கிடையில் சவுல் சீறி எழுந்து ஆண்டவரின் சீடர்களை கொன்று விடுவதாக அச்சுறுத்தி வந்தார்.
சவுல் சீறி எழுந்து ஆண்டவருடைய சீடர்களை அவர் கொன்று விடுவதாக இருந்தார். யார் இவரு? திருச்சபையினுடைய தூண் இன்றைக்கு. ஆனால் அன்றைக்கு கொன்று விடுவதற்கு வந்தார். ஏனென்றால் அவருக்கு என்ன தெரியுமோ அதை வைத்த இயேசுவை பார்த்தார். அப்பொழுது இயேசு யாருன்னு அவருக்கு விளங்கல, யார் என்று அவருக்கு விளங்கல. ஆனால் அதே திருத்துதல் பணிகள் 9வது அதிகாரம் 5வது வார்த்தையை வாசிங்க. அதே திருத்துதல் பணிகள் 9வது அதிகாரம்.
அதற்கு அவர், ஆண்டவரே, நீர் யார் என கேட்டார்.
அதற்கு அவர், ஆண்டவரே நீர் யார் என கேட்டார்.
ஆண்டவர், நீ துன்புறுத்தும் இயேசு நானே, நானே.
ஆண்டவர், நீ துன்புறுத்தும் இயேசு நானே.
நீ எழுந்து நகருக்குள் செல்.
அன்பர்களே, அதுதான் இங்க இயேசுவை பார்த்த உடனே இயேசுக்காக உயிரை விட்டார் பவுல். ஆனா 9வது அதிகாரம் 1வது வார்த்தையில ஆண்டவருடைய சீடர்களை கொன்று விடுவேன் என்றார்.
கொன்று விடுவதாக.
ஆனால் அதே அதிகாரத்தில் 5வது வார்த்தைக்கு அப்புறம் அந்த ஆண்டவருக்காக தன் உயிரை கொடுத்தார். என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? கொலை செஞ்சிருவேன்னு சொல்லி வந்தவர் தன் உயிரையே கொடுக்கிறார். என்ன மாற்றம்? எதனால மாற்றம்?
ஆண்டவர் இயேசு நம்பிக்கை.
ஏழு ஞானம். இந்த இதை வனிதா எது சொல்லுது? அறிவுபூர்வமா என்ன சொல்லுது கேட்போம். சொல்லு வனிதா.
ஆண்டவரை முழுமையாக ஏற்றுக்கினாரு. சரி, அதை ஏற்றுக்கிறதுக்கு என்ன காரணம்? தலை சுத்தி தான். விசுவாசம். விசுவாசம் வர்றதுக்கு என்ன காரணம்னா ஆஷா, விசுவாசம் வர என்ன காரணம்?
அவர் பார்த்ததுனால, அவரோட வல்லமையை பார்த்ததுனால, பார்த்தது
அவர் வல்லமையை, அவர் வல்லமையை, அவர் வல்லமையை பார்க்கணும்.
பார்த்தது.
அவர் வல்லமை நீங்கள் எங்கே பார்ப்பீங்க? பைபிளில் பார்க்கணும். நம்ம தெரிஞ்சதை வச்சுமே மட்டுமே இயேசுவை பார்த்தோம்னா நம்மளுடைய விசுவாசம் இவ்வளோதான் இருக்கும். நம்ம தெரிஞ்சதை மட்டுமே வச்சு இயேசு கும்பிட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இயேசுக்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம விசுவாசம் இவ்வளோதான் இருக்கும். You got to go deep. நீங்கள் அவர் இன்னும் ஆழமாக போய் தெரிஞ்சுக்கணும். நீ பைபிள் படிக்கணும். ஆன்மீகத்தை பாரு, ஞாயிற்றுக்கிழமை வரேன் பூசையை பார்த்துட்டேன் போகிறேன், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரேன் பூசையை பார்த்துட்டு போகிறேன். அது இயேசுவை நீ குறைந்த அளவு தான் தெரிந்து கொள்வது. ஃபாதர் என்ன போதிக்கிறாரோ அவ்வளோதான் நீ தெரிஞ்சுப்ப. உனக்கு ஒரு ஆன்மீகம் இருக்குது அல்லவா? உனக்கு ஒரு தேடல் இருக்கிறது அல்லவா? நீ வீட்டில் போய் பைபிள் எடுத்து படி, வீட்டில் போய் மறைவுரைகள் எல்லாம் பாரு, இன்னும் ஜெபமாலை ஜெபி, அவர்கிட்ட கேளு, ஆண்டவர் வெளிப்பாடு தாங்கன்னு கேளு. அது வெளிப்பாடு யாரெல்லாம் கேட்டார்களோ அவர்களெல்லாம் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் இதெல்லாம் விளங்க வைங்க, உங்களை பற்றி நான் இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும். நீ கேளு, ஆன்மீகம் மாறும். நீ கேளு, ஆன்மீகம் வரும். அப்படி யாரெல்லாம் இயேசுவை தெரிஞ்சுக்கிறாங்களோ, நீ கூட்டப்பெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வருது, இதை விட அதிகமாகி வரும். இந்த ஊரில் இருக்கிற எல்லா கத்தோலிக்கர்களும் இங்கே ஆலயத்தில் தான் இருப்பார்கள். ஏனென்றால் நான் தூங்கிட்டு இருக்கிறேன், நான் கோயிலுக்கு வரல. நான் கோயிலுக்கு வர்றதுக்கு 1000 காரணம் இருக்குது. ஆனால் கோயிலுக்கு வர்றதுக்கு ஒரே காரணம் தான் இருக்கும். என்ன காரணம்? நான் கோயிலுக்கு வராமல் இருக்கிறதுக்கு 1000 காரணம். நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், நான் நைட்டு இப்போ தான் தூங்கினேன், எனக்கு இன்னைக்கு வெளியில் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, 1000 காரணம் இருக்குது. கோயிலுக்கு வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் இருக்கும். என்ன காரணம் இருக்கும்? புது பொண்ணு. நான் பழைய பொண்ணு, நான் பழைய பொண்ணு தான் ஃபாதர். என்ன காரணமாக இருக்கும்? நம்பிக்கை. நம்பிக்கை வர்றதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? பாரு, இந்த சினானிம்ஸாக சொல்லு இருக்காத, நம்பிக்கை விசுவாசம். வெங்கடேசன் அண்ணா துணைவியார் என்ன காரணமா இருக்கும்? அக்கா என்ன காரணமா இருக்கும்? முதல்ல நான் வரும்போது நான் இயேசு போனேன், இயேசுக்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் பெறலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அதனால் நான் விருப்பப்பட்டா போவேன், விருப்பப்பட்டா போகல. ஆனால் எப்பொழுது இங்கே இயேசு வருகிறார் என்பதை நான் உணர்கிறேனோ, சிஎம் வராருன்னா எல்லாரும் வந்துட மாட்டாங்க, பெரிய ரஜினி வராருன்னா எல்லாரும் வந்துட மாட்டாங்க. ஏன்னா அவர் வரதை இவங்க பார்க்குறாங்க, அவர் வரது இவங்களுக்கு தெரியும், அதனால வருவாங்க. இங்கே நிறைய பேருக்கு இங்கே இயேசு வராருன்னு தெரியறது இல்லை. பிரைஸ் எல்லாம், பிரைஸ் எல்லாம். எவனெல்லாம் இயேசு வருகிறார் என்று தெரிந்து கொள்கிறானோ, எவனெல்லாம் இயேசு வருகிறார் என்று தெரிந்து கொள்கிறாரோ அவர்கள் ஓடி வருவார்கள். ஏனென்றால் அவர்கள் இயேசுவை அறிந்து கொண்டார்கள்.
ஏனென்றால் அவர்கள் இயேசுவை அறிந்து கொண்டார்கள். எனவே அன்பர்களே, இயேசுவை நாம் அறிந்து கொள்ளணும். பைபிள் எடுத்து வாசிக்கணும். இன்னும் அதிகமா தெரியணுன்ற தாகம் வேணும். ஆண்டவரே இன்னும் அதிகமா எனக்கு வெளிப்பாடு தாகம் வேணும். எனவே அன்பர்களே, ஆண்டவரை தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். இன்னும் அதிகமா நெருக்கமா வாங்க. நீங்க பார்த்த இயேசு, நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிற இயேசு மிக மிக குறைவு. அவரை பற்றிய தெளிவு என்பது கடல் போன்றது. நம்ம இன்னும் அதிகமா, இன்னும் அதிகமா, இன்னும் நெருக்கமா, இன்னும் நெருக்கமா வருகிற பொழுது இந்த வாழ்க்கை விசாலமா இருக்கும், இன்னும் ஆசீர்வாதமா இருக்கும். புரியாதெல்லாம் புதிராக இருப்பதெல்லாம் புரிந்ததாக மாறும். தெளிவு இல்லாமல் இருப்பதெல்லாம் தெளிந்து போனதாய் மாறும். வாழ்க்கை இன்னும் ஆசீர்வாதமானது என்பதை புலப்படுவோம். நமக்கு இருக்கிற துன்பங்கள் கூட இன்பத்திற்கான பாதை என்பதை தெரிந்து கொள்வோம். எதற்காக இந்த வலி, ஏன் இந்த கவலை, ஏன் இந்த சவால்கள் என்பதெல்லாம் ஏன் என்பது புலப்படுகிற இடம்தான் இயேசுவை அறிந்து கொள்கிற இடம். அதுதான் இன்றைக்கு நாசரேத்துல அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஏனென்றால் அவர்கள் எதை அறிந்தார்களோ, அவர்கள் பார்த்த இயேசு ஒரு தச்சர், அவர்களை பார்த்த இயேசு அவங்க அப்பாவுக்கு உதவியா இருந்த ஒரு உதவிக்காரர் மாதிரி தான் இருந்தார். அவர்கள் பார்த்த இயேசு ஒரு கட்டையை எடுப்பது, கட்டையை ஆணியால் அடிப்பது, இதைத்தான் பார்த்தார்கள். என் சிறுவனாயிருந்த இயேசுவை பார்த்தார்கள். இயேசுவை சிறுவனாவே பார்த்தார்கள். எனவே அவர் சொந்த ஊரிலே அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனால் மற்றவர்கள் பார்வையற்றவர் பார்வை பெறுகிறார், பார்வையற்றவர் பார்வை பெறுகிறார், பேச முடியாதவர் பேசுகிறார், ரத்தப்போக்குடையவர் குணமடைகிறார். இவர்கள் பார்த்த இயேசு வேறு, இவர்கள் ஆன்மீகம் வேறு. நாசரேத்துல இருந்த ஆன்மீகம் வேறு, இவர்கள் ஆன்மீகம் வேறு. எனவே இயேசு குறைந்த அளவில் தான் வல்ல செயல்கள் செய்கிறார். இன்னைக்கு செய்தியில தன் சொந்த ஊரில நிறைய செய்யலாம் என்று கூட இயேசு வந்திருக்கிறார். அங்க இருக்கிற பிரச்சனைகள் இயேசுவுக்கு தெரிந்திருக்கும், அங்க போய் செய்யலாம் என்று வருகிறார். ஆனால் அவர்கள் பார்வை வேறாக இருந்ததால் அவரால் அதிகமா செய்ய முடியல. உங்க வாழ்க்கையில கூட நீங்க அவரை அறியாமல் இருக்கிற பொழுது, உங்கள் விசுவாசம் இன்னும் அடுத்த நிலைக்கு செல்லாமல் இருக்கிற பொழுது, ஆண்டவர் பார்க்கிற பார்வை வேறு. அதிகமா அவரால் செய்ய முடியாது. ஏன்னா அவர் விசுவாசத்தை பார்க்கிறார். விசுவாசம் மிகப்பெரியது. அந்த விசுவாசம் எங்கு வரும் என்றால், எப்பொழுது நான் அவரை தெரிந்து கொள்கிறேன். என் இயேசு எனக்கு நான் போன வாரம் இவ்வளவு பயிற்சேன், இப்ப நான் இவ்வளவு படிச்சிருக்கிறேன், நான் இன்னும் அதிகமா அறிந்து கொள்கிறேன் என்று ஒரு சிறிய உதாரணம் தரேன் பாருங்க. நானும் வாரம் வாரம் வருகிற பொழுதெல்லாம் சொல்றேன், மாத கெவியாண்ட எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்னு. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேன். நான் எது சொன்னாலும் செய்வேன், முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஆண்டவர் பெயரால் செய்ய முடியும் நான் நம்புறேன். ஒருவேளை நான் இங்கே பங்கு சமையற இங்கே என்னுடைய ஆஃபீஸ் இருந்தா, நான் இப்போ திருத்தணியில் இருக்கிறதால இந்த காலை நடக்கிற இங்கே இதுக்கு மட்டும்தான் வர முடியுது, எல்லா இடத்துக்கும் வர முடியல. ஏன்னா 3 கிளை பங்கு எனக்கு. ஒருவேளை என்னுடைய ஆஃபீஸ் இங்கே இருந்தா அந்த பேனர் அங்கே இருந்திருக்காது, தள்ளி வைக்க வச்சிருப்பேன். மாதா கடவுளை மறைக்காத, அது உனக்கு சாபம்னு சொல்லி கொடுத்துருப்பேன். பிறந்த நாள் அதுவுமா எதுக்கு இந்த அநியாயம், இதனால ஒன்றும் வாரி போட்டுக்க முடியாதுன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆண்டவர் வார்த்தையை சொல்லி உண்மையை விளங்கியிருப்பேன், அது சாபம் என்று சொல்லியிருப்பேன். ஆனால் யார் வச்சா நமக்கு என்ன உண்டு?
மாதா இதுக்கு முன்னாடி தானே வைக்கிறாங்க, கடவுளுக்கு முன்னாடி தானே வைக்கிறாங்க, பேனர் வச்சுக்கிட்டோம், அவனை ஏன் போய் பகைச்சிக்கணும்? நீ கரெக்டான முறையில போய் ஆண்டவரே இதை நிறுத்தணும், ஆண்டவரே அவர் ஜெபம் பண்ணிட்டு போய் இதுதாங்க அப்படின்னு என்று நின்று இருந்தா இந்த பேனர் அங்க இருந்திருக்காது. நான் வருகிற பார்க்கும்போது பார்த்து இந்த தம்பி சொன்னான், ஃபாதர் பாருங்க ஃபாதர், பேனர் வச்சு அப்படியே மறைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னான். அந்த சிறுவனுக்கு இருந்தது, ஏன் நீ அந்த பலருக்கு இல்லாமல் போனது? ஏன் நீங்களாம் ஒன்று சேர்ந்து இங்க வைக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுத்தா, வேதியார் போய் கேட்டுட்டு இருக்கிறாரு, அவர் எல்லாத்துக்கும் போக போறாரு, அதெல்லாம் அவர் பேச்சை பெருசா எடுக்க மாட்டாங்க. ஆனா நீங்களாம் ஒன்றா சேர்ந்து சொன்னீங்கன்னா அப்போ உங்க ஆன்மீகம் எங்க இருக்குன்னு பாருங்க. நான் குறை சொல்லல, இதுதான் ஆன்மீகம் சொல்ல வரேன். என் ஆண்டவர் அங்க மறைச்சிடக்கூடாது. என் ஆண்டவர் வருகிறோம் போறோம்னா அதை பார்த்துட்டு ஒரு சிலுவை போடணும். அந்த இடத்துல வந்து ஒரு மணி முகம் இருக்கிற பொழுது அவருக்கு அது சாபம் தானே, அவருக்கு அதனால அவர் பலன் அடைய மாட்டார் அல்லவா? ஆண்டவரை மறைத்து விட்டு அவர் பேனர் வைக்கணும்னு நினைச்சிருக்க மாட்டாரு. இங்க இருந்து யாரும் சொல்லல, ஒரு தீர்மானம் போட்டு இங்க வைக்க கூடாதுங்க, நம்ம கோயில் நீங்க வைங்க, இதே நீங்க காம்பவுண்ட் சுவர்ல வைங்க, கெவி முன்னாடி வைக்காதீங்க. நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஏத்துப்பாங்க. நம்ம பேனரே வைக்க வேண்டாம்னு சொல்லல, வைங்க. ஆனா எங்க ஆண்டவரை மறைச்சிட்டு வைக்காதீங்கன்னா எல்லாருமே கடவுள் மேல பயம் இருக்கிறது. கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவர் கூட அதுக்கு முக்கியத்துவம் தருவார். ஆனால் நான் வந்து ஒரு வருஷமா நானும் சொல்லிட்டு இருக்கேன், இவ்வளோ பெரிய பேனர் நல்லது, பிறந்த நாள் கொண்டாடணும், தலைவர்களை கொண்டாடணும், வேண்டாம் என்று சொல்லல. ஆனால் ஆண்டவரை மறைத்து அல்ல, ஆண்டவர் முகத்தை பார்க்க முடியாது, அது நமக்கு சாபம். அமைதியா இருக்கிற நமக்கு அது சாபம், அது நம்ம ஊருக்கு அது கேடு. பார்த்து கொண்டிருக்கிற கத்தோலிக்கர்கள் இது கேட்கவே இல்லையே. அதான் இயேசுக்கு எதிரா இயேசுக்கு பதில் சொல்கிற பொழுது அங்க இருந்தவர்கள் யாரும் கேட்கல. இயேசு சிலுவையில் அறைகிற பொழுது அவர்கள் கேட்கல. இயேசு அதை யோசிச்சிருப்பார், ஒருத்தர் கூட இல்லையே என்று. அதையே வேலைஞர்களும் யோசிப்பாரோ என்று நான் யோசிக்கிறேன். கேளுங்க, முன்னா நில்லுங்க. நீங்க இதுல சாமியை மறைக்காதீங்க, நீங்க வைங்க, காம்பவுண்ட் வால்ல வைங்க, இந்த காம்பவுண்ட் வால்ல வைங்க, எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஆனா எங்க ஆண்டவரை மறைச்சிடாதீங்க. வாஞ்சை வரலைன்னா பைபிள் படிக்கணும், இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும். நான் இது குறையாய் சொல்லல, இதுதான் நம்ம ஆசீர்வாதத்துக்கு தடைன்னு சொல்றேன். இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நான் சொல்லல, ஆனால் இது நடக்காமல் இருந்தா இன்னும் நன்றாக இருக்கும், நம்ம நல்ல ஊர் வளரும், நம்ம குடும்பம் வளரும், எங்க வீடு வளரும் சொல்றேன். ஆண்டவர் குறைவாக தான் செய்வார் இங்க. ஏன் தெரியுமா? ஆன்மீகம் குறைந்தே தான் இருக்கிறது. தவறு நான் சொல்லல, மாற்றிக்கொள்ளலாம் என்று சொல்லுகிறேன். எனவே அதற்காக ஜெபிப்போம். ஆண்டவர், நான் உங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும், ஞானத்தை கொடுங்க, பைபிள் வாசிக்கணுன்ற ஆர்வத்தை கொடுங்க. அப்பா என்னை தொடுங்க, என் பிள்ளைகளை தொடுங்க. வீட்டுல பைபிள் வாசிச்சா வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க தூங்க மாட்டாங்க. நீ வரணும்னு சொல்லலாம் வேண்டாம், அவனே ஏஞ்சி வருவான். ஒரு வார்த்தை சொன்னா போதும், ஐயா சுடு தண்ணி போடுகிற போய் குளிச்சு கிளம்பு கோயிலுக்கு போகணும்னு சொன்னா போதும், அது நடந்துரும். ஆனால் நடக்கல.
ஏதேதோ காரணம் காட்டி வேலைக்கு போய்க்கிறேன், நான் இது வரேன், லேட்டா வரேன்னு சொல்லி தூங்கி கொண்டு இருக்கிறார்கள். காரணம், இங்க இயேசு வரான்னு அவனுக்கு தெரியல. ஒரு தலைவர் வந்தா வருகிற ஒரு மகன், ஒரு தலைவி வந்தா வருகிற ஒரு மகள், ஏன் ஆண்டவர் வருகிறார் என்பது உணர்ந்து வரலன்னா அவனுக்கு தெரியல. அவன் ஒன்னும் ஆண்டவர் பைபிள் வாசிக்கல. ஏன்னா ஆண்டவர் யாருன்னு தெரியல, வரவர் எவ்வளவு பெரியவர்னு தெரியல, இந்த வாரத்துக்கான ஆசீர்வாதம் ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரியாதனால தான் அன்பர்களே உறங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே வேண்டுவோம், அப்பா நான் உன்னை இன்னும் அதிகமா தேடணும், எனக்கு தெரிந்த இயேசு மட்டுமல்ல, எனக்கு தெரியாத இயேசு யார் என்பதை தேடணும். அப்படி தேடி பாருங்க, வாழ்க்கை விசாலம். அது ஞானத்துக்காக ஜெபிப்போம். ஆமென். எழுந்து நின்று விசுவாசத்தை சொல்லி அறிக்கையிடுவோம்.
விண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய.